ஹலோ நாள் கைஸ், விஜய் நடிக்கிற கோட் படத்துலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் பண்ணுறாங்கன்னு தெரியும். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் சிஎஸ்கேலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வீரர்கள். ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ரோல் வந்து பார்த்தீங்கன்னா captain vijayakanth cameo role பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த கேமியோ ரோல் ஸ்கீன் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி முடிச்சிட்டாங்களா, அந்த பிரேமலதா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் காமிச்சிருக்காங்க. அண்ட் அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா உணர்ச்சி வசப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துக்க இப்போவே நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு சொன்னாங்க. அப்படின்னா தான் அடுத்து போகிற போகிற முக்கியமான கிளாஸ் உங்களுக்கு ஒன்றே கொடுத்து வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன் விஜயகாந்தோட கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டாங்களா, அதை எடிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டாங்களா. அண்டு அந்த கோட் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் சீன் வரணும். அந்த கிளைமேக்ஸ் சீனுக்கு முந்தின காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தோட கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சிருக்காங்களாம். அண்ட் அந்த கேப்டன் விஜயகாந்தோட அந்த கேமரா இல்லைன்னா அந்த கோட் படத்தோட கதையே இல்லைங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அந்த கதையை வந்து ரன் பண்ணிட்டு போயிருக்காராம். ஸோ அந்த எடிட் பண்ணி முடிச்சுட்டு அந்த முழு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் காட்டியிருக்காங்களாம். ஸோ பிரேமலதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அந்த கேப்டன் விஜயகாந்தோட அந்த சீனை பார்த்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பிரமிச்சு போயிருக்காங்களாம். அண்ட் அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா captain vijayakanth வந்து ரியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடிச்ச மாதிரி இருந்துச்சாம். 2 நிமிஷத்துக்கு மேலே அந்த சீன் வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அந்த எடிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சிட்டாங்களாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி செப்டம்பர் 5 பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு அந்த கோட் படத்து வந்து இவ்வளோ தான் அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துக்கு இப்போவே நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு சொன்னாங்க. நாளை சந்திக்கலாம். Bye bye, see you. நான் உங்களுக்கு அடுத்து நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் பண்ணி சந்திக்கிறேன். Bye bye, see you.